வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். Sriஅன்னையின் அருள். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். சந்தோஷம் மனதில் நிலைத்ததற்கு அடையாளம் எவர் மீதும் குறை சொல்ல முடியாத நிலையை அடைவது. அந்த மாதிரி நம்ம மற்றவங்க மீது குறை சொல்லாமல் இருந்தால் நம் மனம் சந்தோஷத்தில் திகழும். அது நம்மளால் உணர முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு பிரச்சனை பிரார்த்தனைக்கே அசையவில்லை என்னை சிலவங்க சொல்லுவாங்கன்னா, என் பிரார்த்தனை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அந்த பிரார்த்தனை நடக்கவே இல்லை அப்படின்ட்டு. பிரார்த்தனை செய்பவர் சரியில்லை என்பது முக்கிய காரணமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. படிக்காமல் பாஸ் செய்ய வேண்டும், வேலை செய்யாமல் சம்பாதிக்க வேண்டும், கடன் வாங்கி ஆடம்பர செலவு செய்ய வேண்டும் என்பன போன்றவை அவரிடம் நம்பிக்கையாகவே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அன்னையின் அருள். பிரார்த்தனை செய்தால் பலிக்கும், மனம் மாறினால் அதிகம் பலிக்கும், தீவிரமானால் மேலும் பலிக்கும். நம்ம பிரார்த்தனை செஞ்சால் பலிக்குன்றது உண்மை. மனம் மாற்றம் அடைந்தால் நம்மிடம் உள்ள கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவாக நம்ம நினைக்கிறத எல்லாமே அழிஞ்சிட்டா பிரார்த்தனை பலிக்கும். தீவிரமானால் நம்ம பிரார்த்தனையை ரொம்பவே தீவிரமாக நம்ம தீவிரப்படுத்தி பிரார்த்தனை செய்யும் பொழுதும் பலிக்கும். ஆதாயத்தை நாடாவிட்டால் பலன் உள்ளே இருக்கும். அமைதியை நாடினால் பலன் உள்ளும் புறமும் வரும். நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட நம்ம பிரார்த்தனை சமர்ப்பணம் செய்து விட்டு அதை பற்றி நாம் கவலை கொள்ளக்கூடாது. அமைதியாக இருந்துடணும். அந்த மாதிரி அமைதியாக இருக்கும் பொழுது நம்ம பிரார்த்தனை உள்ளும் புறமும் வரும், நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து ஜீவிய மணியில் ஒரு பகுதியை நம்ம பார்ப்போம். அருள் மனிதனை விட்டு சனமும் விலகுவதில்லை. மனிதன்தான் முனைந்து அருளை விட்டு போகிறான். ஒருவரிடம் அருள் செயல்பட ஆரம்பித்தால் அவனுக்கு அப்பொழுதுதான் அர்த்தமற்ற காரியம் செய்ய அவசியமாக தோன்றுமா.
என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. வலிந்து அருள் மனிதனை நாடினால் இது என்ன தொந்தரவாக இருக்கு என்று விலகி செல்வார்கள் மனிதர்கள் என முனைந்து அவன் அருளை விளக்குகின்றான் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. தங்க கட்டியை பாதையில் போட்டாலும் மனிதனுக்கு கண்ணை மூடி நடக்க வேண்டும் என்று தோன்றுகின்றது என்பது கதை. ஒவ்வொரு முறை நாம் தவறு செய்யும் பொழுதும் அருளை விளக்குகின்றோம் என்கின்றார் ஸ்ரீ அன்னை. நம் மனம் தவறை தூண்டும் பொழுது நமக்கு அருளே வந்து ஸ்ரீ அன்னையின் அருள் வந்து நமக்கு வந்து அந்த தவறான பாதையில் போகக்கூடாது என்று தடுத்தாலும் நாம் அதை விலக்கிவிட்டு அருள் வேண்டாம், நமக்கு அந்த பாதை தான் நல்லா இருக்கும், அதில் தான் நம்ம பயணிப்போம் என்று நாம் போவது அருளை விலக்குவதாக ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இறைவனே உன்னிடம் வந்து உன்னை காத்தருள் புரிந்தாலும் மனதில் உள்ள தீய எண்ணங்கள், நெகட்டிவான எண்ணங்கள் அருளை இறைவனை உதறிவிட்டு செல்கின்றது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நாம் பணியும் பொழுது நமக்கு தொடர்ந்து பெரும் பலன் உண்டு. ஆனால் அதிகாரம் செய்யும் பொழுது முதலில் பலனும் பின்னர் நம்மை அனைவரும் அறிவார்கள். மடையனின் போக்கில் மகிமையை காண முயன்றால் மேதா விலாசம் பிறக்கும். தவற்றை தவறு என காணாமல் தவறு நமக்கு செய்பவனுக்கு சரி என்று நாம் ஏற்றுக்கொண்டவுடன் மனம் பரந்து விசாலமடைகின்றது. அவனுடைய தவற்றை விட அதிக வலிமை நம் யோசனைக்கு வரும். தவற்றையே அவனுடைய தவறன்று அழிக்கும் திறன் நமக்கு வரும். பொறுமை வேண்டும். ஸ்ரீ அன்னையின் அருள். எதை நம்மால் விட முடியவில்லையோ அது நாம் உள்ள நிலையை சுட்டி காட்டும். பாசம், சுபாவம், தமக்குள்ள முக்கியத்துவம் போன்றவை விட முடியாத நம் நிலை. நமக்காக நாம் செய்யும் பிரார்த்தனையை விட பிறருக்காக நாம் பிரார்த்திப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அதனால் நம்மளுடைய பிரார்த்தனையும் தன்னால் நடக்கும். இறையருள் நம்மிடம் வந்து சேரும். ஸ்ரீ அன்னையை சந்தோஷம் என்று அறிவது சரணாகதிக்குரிய மனநிலை. அறிவால் வாழும் வாழ்வு சுய உணர்வால் ஒளியின் சக்தியால் வாழ்வது. அறியாமையால் வாழும் வாழ்வு பரிணாமம் பெறும் உலகில் வெளிப்படுத்துவது. இருளை அடிப்படையாக கொண்ட வாழ்வு தீவிரமான குறையுள்ள தெய்வீக வாழ்வு எல்லா நிலைகளிலும் சுமூகமானது.
இது குறைவானதிலிருந்து அதிகமான நிலைக்கு தத்துவம் விவரம் இரண்டிலும் முன்னேறுவது. இது பாதுகாப்பான அடிப்படையில் சுதந்திரம் மற்றும் சிறப்பு இவை இயல்பாக மலர்வது. நாம் வாழ்வில் அழுத்தங்களால் நம் சுபாவத்தின் துன்பங்களால் போராடுகிறோம். நாம் உடனடியாக பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களுக்கு இடையில் இவை உள்ளன. ஸ்ரீ அன்னையின் லட்சியம் சத்திய ஜீவம். அவரது சக்தி சத்திய ஜீவிய சக்தி. நமக்குள் கலந்துள்ள சந்தோஷம் மற்றும் வேதனை போன்ற இரட்டைகள் அவை விஷயங்களில் இதை வெளிப்பாட்டை நாம் அறிவுபூர்வமாக நாடுகின்றோம். உலகில் வலி, வேதனை இவை அதிகமாக பங்கு வகிப்பதை நாம் அறிவோம். இவை கொடுமையான நிகழ்வுகள். நம் பகுத்தறிவை இவை குழப்புகின்றன. மனித குலத்தின் ஆழ்மன நம்பிக்கையை இழக்க செய்கின்றன. பிற பிரச்சனைகளை நாம் எளிதாக சந்தோஷமாக தீர்த்து கொள்ள முடிகின்றது. ஆனால் இந்த தீர்ப்பின் தரத்தில் போதுமான முழுமை இல்லை. ஸ்ரீ பகவான் ஜெயிலில் இருந்த நேரம் சத்திய ஜீவிய அனுபவம். சர்வம் பிரம்மம் அனைத்தும் வாசுதேவன் என்ற அனுபவம் பெற்றார் ஸ்ரீ பகவான். ஒரு பரந்த பார்வைக்கு தீமையும் துன்பமும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சங்களாக மட்டுமே தோன்றும். உலகில் குறைபாடுகளின் கூட்டுத்தொகை இந்த இரண்டு குறைபாடுகளால் மட்டும் உருவாக்கப்படவில்லை. வீழ்ச்சி என்பது இருந்தால் அங்கு வீழ்ச்சியை விட அதிகம் இருக்கின்றது. பிற தெய்வீக நிலைகளின் குறைபாடும் உள்ளன. இவை மிக குறைந்த மற்றும் பற்றாத அளவில் நமக்கு வழங்கப்படுகின்றன. சத்திய ஜீவியத்தின் இரு பகுதிகள் உள்ளன. முதற் பகுதி காலத்தை கடந்தது, அடுத்தது காலத்தில் உள்ளது. நம் போல் இழியாதவர், அதிர்ஷ்டம் செய்தவர், சத்தியம் உறுதியுடன் நல்லது சத்தியத்துடன் இணைந்து வறுமையை ஏற்று அது பூமி தேவியல்ல என உணர்ந்து இறைவனின் இயல்பான வலிமையை மூச்சாக பெற்று சனம் பொறுக்காமல் விரைவான வெறும் தீவிர சக்திகள் சத்திய ஜீவியம் ஜீவனுள்ள எண்ணத்தால் சிருஷ்டிக்கின்றன. பிரகிருதியின் அசைவுகள் சமர்ப்பணமானால் சைத்திய புருஷன் வளர ஆரம்பிப்பான். சமர்ப்பணம் பூரண யோக முறை சமர்ப்பணம் செயலை ஆன்மாவுக்கு அர்ப்பணிக்கின்றன.
சமர்ப்பணம் பூர்த்தியானால் சைத்திய புருஷன் என்ற ஆன்மாவை நாம் எட்டுவோம். அதுவும் ஆழத்தில். அடுத்தவரோ மேலே உள்ளவரோ நம்மை கண்டிக்காத இடங்களை வரிசைப்படுத்தி அங்கு நாம் எப்படி செயல்பட்டிருக்கின்றோம் என்று பார்த்தால், ஆசிரியர் கட்டுரை நோட்டு எத்தனை மாதமாக திருத்தவில்லை, ஜட்ஜ் தீர்ப்பு எத்தனை வருஷம் பாக்கி, தம்பி சொன்ன வேலையை எவ்வளவு நாளாக தள்ளி போடுகின்றோம், அதிகாரியிடம் ஃபைல் பாக்கி எவ்வளவு, சமையல் செய்யும் பெண் கவனக்குறைவால் விட்டதெல்லாம் எவ்வளவு என்று தெரியும். கவனிப்பு கண்டிப்பு இருந்தால் வேலை நடக்கும், அது இல்லை என்றால் நடக்காது என்ற உண்மையை சொந்த வாழ்வில் காண்பது நல்லது. அவை இரண்டும் இல்லாமல் சரியாக செயல்படும் மனிதன் சுய கட்டுப்பாடு உடையவன், உயர்ந்தவன் என்று சொல்லப்படுகின்றது. சில காரியங்களில் ரொம்பவே உணர்ச்சி வசப்படுவாங்க, ஆர்ப்பாட்டம் செய்வாங்க, கத்துவாங்க, தன்னோட உணர்ச்சியை வெளிப்படுத்துவாங்க கோபமாக. உணர்ச்சி வசப்பட்ட செயல்பாடு காரிய சித்திக்கு இடையூறாக இருக்கிறது. நீங்கள் செய்யும் காரியத்திற்கு உணர்ச்சி வசப்பட்டால் அது ஒரு தடையாக இருக்கும். அமைதியான நிதானமான செயல்பாடே காரிய சித்திக்கு உதவுகின்றது. அந்த செயல் நடக்கணும்னா நம்ம அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவசரம் படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. அமைதியாக நிதானமாக யோசித்து ஒரு செயலுக்குரிய தீர்வை நாம் யோசித்து செயல்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதுதான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அவசரம் எதற்கும் உதவாது என்று ஸ்ரீ அன்னை குறிப்பிடுறாங்க. புள்ளி விவரம் மற்றும் பரிசோதனைகளை விஞ்ஞானம் நம்பி இருப்பது அறிவு வளர்ச்சிக்கு தடையாகும் என்று சொல்லப்படுகின்றது. நாம் நம் வாழ்க்கையில் சவாலை எதிர்கொள்பவர் தான். நம்ம ஒவ்வொரு வரும் வாழ்க்கையில் நிறைய சவால்களை சந்தித்து தான் நாம் வந்திருப்போம். அந்த சவால்களிடம் எதிர்கொள்பவர் தான் நிச்சயமாக முன்னேறுகின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. பாதுகாப்பையும் சௌகரியத்தையும் தேடுபவர்கள் எப்பவுமே முன்னேறுவது இல்லை. வாழ்க்கையில் வர சவால்களை நம்ம எதிர்நோக்கி அதற்குரிய தீர்வுகளை நாம் கண்டால் நம் வாழ்க்கையில் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கலாம். சவால்களுக்கு பயந்து நாம் பயந்து ஒளிந்து கொண்டிருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது என்று சொல்லப்படுகின்றன.
ஸ்ரீ அன்னை கண்ணுக்கு தெரிந்த தெய்வம், கூப்பிட்டால் உடனே வருவாங்க. நம் மனதை விரும்பி நாடும் தெய்வம், எல்லா உறவுகளையும் கொடுக்கும் தெய்வம், எல்லாம் சந்தோஷங்களையும் அளிக்கும் தெய்வம். இன்று வரை உலகத்தில் இல்லாத ஆன்மீக உயர்வை தொடர்ந்து தரும் தெய்வம். அவரை நாடிப்போகும் உரிமை நமக்குண்டு, அதை நாம் கருதுவதில்லை. ஸ்ரீ அன்னையை நாடும் உரிமை அன்பை நாடும் உரிமை. அதை கருதுபவருக்கு கிடைக்காதது கிடைக்கும். அவர் மனம் எதற்காக ஏங்குகின்றதோ அது முதலில் கிடைக்கும். அத்துடன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஆன்மீக வரலாற்றில் இதுவரை இல்லாததும் கிடைக்கும். நம்ம மனசுல ஏதாவது ஒரு ஆசை வச்சிருப்போம், அது நியாயமான ஆசையாக கூட இருக்கலாம். ஸோ நமக்கு நம்ம வேண்டதில்லை, ஆனால் ஆசை இருக்கு மனசில். அதையும் அறிந்து ஸ்ரீ அன்னை நம்மளுடைய ஆசையை நியாயமாக உண்மையான ஆசையாக இருந்தால் அவங்க நிறைவேற்றி தருவாங்க. அதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயர்ந்த நிலையை அடைந்த பின் நம் பழமை பின்னணியில் இருப்பதை காணலாம். சிலவங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டப்பட்டு மேலே உயர்ந்து வந்தாலும் தன் இறந்த காலம், அது போன காலத்தை பற்றி, நடந்தவற்றை பற்றி அவங்க நினச்சி பார்க்கக்கூடாது. முன்னோக்கி போயிட்டே இருக்கணும். நம் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இறை அருளால் நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் விலகி நம் முன்னோக்கி மேல் உயர்ந்து இருப்போம். ஆனால் நம்ம கீழே பார்த்து நம்மளுடைய பின்னோக்கிய காலங்களை நினைத்து பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி செய்கிறது தவறு. காலையிலும் மாலை வரை நாம் செய்யும் காரியங்களை எல்லாம் இந்த நோக்குடன் கவனித்தால் அவற்றின் பூர்வீகம் சில ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்டதுன்னு தெரியும். தொடர்ந்து கவனித்தால் சிறுவயதில் முதலில் ஆரம்பித்ததும் நன்றாக தெரியும். ஆரம்பம் புரியும் அளவிற்கு அவற்றை மாற்றும் திறன் நமக்கு ஏற்படும். பழக்கம் அனைத்தும் பழக்கமே, அவற்றிற்கு உயர்வு தாழ்வு என்பவை இல்லை. நாம் எப்பொழுதும் போன கஷ்டங்களை நினச்சி எப்பவுமே நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை அப்படியே அழிச்சிடணும். அழிச்சிட்டு நம்ம கூட எதிர்காலத்தில் கனவுகள் காண வேண்டும். என்ன மாதிரி நம்ம எப்படி வாழ்க்கையை முறைப்படுத்தி நடத்த வேண்டும், எந்த அளவுக்கு நம் வாழ்க்கையின் உயர்வுக்கு நாம் நம்ம நடக்கிற காலை முன்னோக்கி வைக்க வேண்டும், நம் எண்ணங்களை செயல்படுத்த வேண்டும் அமைதியான முறையில். நம் அந்த மாதிரி செஞ்சோம்னா நம் எதிர்காலம் சிறப்பாக உயர்ந்ததாக அமையும்.
போனதை போனதாகவே இருக்கட்டும், நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே அமையட்டும். அதுதான் ஸ்ரீ அன்னை சொல்லுவாங்க. போனதை பற்றி நீங்கள் நினைக்காதீங்க, அப்போன்னா நீங்கள் வந்து அந்த கஷ்டத்தை விட மறுக்கிறீங்க என்று அர்த்தமாக நம்ம அதை பிடிச்சுக்கிறோம் கெட்டியாக, என்னை விட்டு நீ போகாதே அப்படின்ட்டு. அதுக்கு தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, கடந்த கால நிகழ்வுகள், கஷ்டமான நிகழ்வுகளை நீங்கள் வந்து அசை போடக்கூடாது. ஆனால் நல்ல நிகழ்வுகளை நம்ம அசை போடலாம். கஷ்டப்பட்டு நம்ம அவமானப்பட்டு பலவித நிகழ்வுகளை நம்ம திருப்பி திருப்பியும் அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.